السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தில் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அந்நாட்டின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் பத்தொன்பதாவது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பத்தொன்பதாவது தராவீகை யார் நினைவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொல்லும் பொழுது, யர்ஃபஇல்லாஹு தரஜாத்தஹு ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்திலே அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று சொன்னார். இருக்கக்கூடிய சொர்க்கங்களிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற சொர்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்டால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தையே கேளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்திலே பத்தொன்பதாவது நாள் தராவீகை யார் நிறைவு செய்தாரோ அந்த சொர்க்கத்திலே வைத்து அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அந்த சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே வைத்து நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேல் குறிப்பிட்ட ஆயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வ அஹித்னா இலா இப்ராஹீம வ இஸ்மாயில். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடமும் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடமும் நாம் ஒப்பந்தம் எடுத்தோம். என்ன ஒப்பந்தம்? அன் தஹிரா பைத்திய லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வ ருக்கஇ சுஜூத். இந்த பைத்துல் ஹராம் அதாவது மக்காவை, பைத்துல் ஹராமை நீங்கள் பரிசுத்தப்படுத்தி வைக்க வேண்டும். நீங்கள் இருவரும், இரண்டு நபிமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அந்த ரெண்டு நபிமார்களிடமிருந்து அல்லாஹ் ஒப்பந்தம் வாங்கினான். என்ன ஒப்பந்தம்? பைத்துல் ஹராமை, கஅபத்துல்லாஹுவை நீங்கள் பரிசுத்தப்படுத்தி நீங்கள் வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பைத்துல்லாஹுவை தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்காக வேண்டியும், அந்த பைத்துல்லாஹுவிலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டியும், ருக்கு செய்யக்கூடியவர்களுக்காக வேண்டியும், சுஜூது செய்யக்கூடியவர்களுக்காக வேண்டியும் நீங்கள் அதை பரிசுத்தப்படுத்தி வையுங்கள் என்று இரு நபிமார்களிடத்திலே நாம் ஒப்பந்தம் எடுத்தோம் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். இப்போ மஸ்ஜிதுல் ஹராம்ல இஅ்திகாஃப் இருப்பவர்களுக்கும் நீங்க என்ன செய்யுங்க, பள்ளிவாசலை நீங்கள் சுத்தப்படுத்தி வையுங்கள் என்று அல்லாஹ் இப்ராஹிம் ஹசரத் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரெண்டு பேர்கிட்டையுமே ஒப்பந்தம் அல்லாஹ் எடுத்தான். அப்ப இஅ்திகாஃப் அப்படிங்கிறது பள்ளிவாசலை நாம் அமரக்கூடிய அந்த இபாதத் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இபாதத் மிகவும் முக்கியமானது. நபிமார்களிடமிருந்தே அல்லாஹ் ஒரு ஒப்பந்தம் எடுத்திருக்கிறான். இஅ்திகாஃப் இருப்பதற்காக வேண்டி நீங்க என்ன செய்யுங்க, பள்ளியை பரிசுத்தப்படுத்தி வைங்க அப்படின்னு சொன்னா அந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த அமல் இருக்கிறது, அது மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு இபாதத். அந்த இபாதத்திலே எந்தெந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும், எந்தெந்த காரியங்களை செய்யக்கூடாது. அதே போன்று ஒருவருக்கு இஅ்திகாஃப் இருந்தாரு, ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த இஅ்திகாஃபை விட்டு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு. அப்ப அந்த இஅ்திகாஃபை பின்னொரு காலத்திலே அவர் கலா செய்யணுமா என்ற இஅ்திகாஃப் சம்பந்தப்பட்ட பல சந்தேகங்கள் நமக்கு இருக்கு. அதற்கு ஒரு விடையாக இந்த பயானிலே நாம் என்ன செய்வோம், நாம் சொல்லுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் வந்து இஅ்திகாஃப் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான்கு விஷயமான நான்கு விதமான விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சாங்க. இஅ்திகாஃப் இருக்கிறவங்க நான்கு விஷயங்களை செய்யவே கூடாது. அதுல ஒண்ணு விற்பது, வாங்குவது, அதாவது வியாபாரம் செய்யறது, வியாபார பொருட்களை கொண்டு வந்து பள்ளிவாசல் வச்சுக்கிட்டு விற்பனை பண்றது, அது செய்யக்கூடாது. ரெண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வை நினைவுபடுத்தாத கவிகளை என்ன செய்யறது, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கவிகள் பாடுவது. அதாவது நம் நம்முடைய பான பாஷையில சொல்றதா இருந்தா பள்ளிவாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு பாட்டு படிக்கிறது, அது என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. மூன்றாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காணாமல் போன பொருளை சத்தமிட்டு தேடக்கூடாது. ஏதோ ஒரு பொருள் பள்ளிவாசல்ல காணாம போயிடுச்சு, அவர் கொண்டு வந்த பொருளோ ஏதோ ஒரு பொருள் காணாம போயிடுச்சு, அந்த பொருள் என்ன செய்யறது, கத்திக்கிட்டு என்னுடைய பேனாவை காணோம், என்னுடைய தொப்பியை காணோம், என்னுடைய கைலியை காணோம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சத்தம் போட்டுக்கிட்டே அந்த பொருளை தேடக்கூடாது. நான்காவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகைக்கு முன்னால அனைவரும் வட்டமாக அமர்ந்து, சில பள்ளிகள்ல பத்து பேர் பதினஞ்சு பேர் இஅ்திகாஃப் இருப்பாங்க. அவன் என்ன செய்யறது, தொழுகைக்கு பாங்க சொன்னதுக்கு பின்னால, இப்ப இஷா பாங்க சொன்னதுக்கு பின்னால, மகரிபுக்கு பாங்க சொல்றதுக்கு பின்னால கொஞ்சம் இட நேரம் இருக்கு. அதே போல இஷா பாங்க சொன்னதுக்கு பின்னால இஷாவுடைய இக்காமத்துக்கும் இஷாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டைம் இருக்கு. அப்ப அந்த நேரத்துல என்ன செய்யணும்னு சொன்னா, இஅ்திகாஃப் இருக்கிறவங்க ஒரு ஒன்று கூடி வட்டமிட்டு ஒன்று கூடி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. இது மாதிரி என்ன செய்யக்கூடாது. இந்த நான்கு விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பவர்களை என்ன செஞ்சிருக்காங்க, இந்த விஷயங்களை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு தடை விதித்தாங்க. அதே போல ஒருத்தர் இஅ்திகாஃப் இருந்தார். அந்த இஅ்திகாஃப் இருந்ததின் காரணமாக ஏதோ ஒரு சூழ்நிலையில இஅ்திகாஃபை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அப்ப அந்த இஅ்திகாஃபை பின்னொரு நாட்கள் அவர் கலா செய்யணுமா? இதுக்கு ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்தாங்க. புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் வருது. இந்த கடைசி பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, இஅ்திகாஃப் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் இஅ்திகாஃப் இருப்பதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் இஅ்திகாஃப் பார்த்துட்டு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நானும் இஅ்திகாஃப் இருக்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. சரி இருந்துக்கங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஒரு சின்ன டென்ட் போட்டு அவங்க உள்ள தங்கிக்கிட்டாங்க. இது கேள்விப்பட்ட உடனே ஹஜ்ரத் ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்க யாருன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சகோதரி, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகளார் ஹஃப்ஸா. இப்போ இவங்களும் என்ன செஞ்சாங்க, எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க ரசூலுல்லாஹ்ட்டன்னு உடனே ரசூலுல்லாஹ் சரின்ட்டாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா செஞ்சாங்க, சரின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ஒரு டென்ட் போட்டு இஅ்திகாஃப் இருக்காங்க. இந்த இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே ஹஜ்ரத் ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவங்க என்ன செஞ்சாங்க, நானும் இஅ்திகாஃப் இருப்பேன் அப்படின்ட்டு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட பர்மிஷன் கேளுங்க அப்படின்னு அவங்களும் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. மூணு டென்ட் போட்டிருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய டென்ட் ஒன்று, அது அல்லாம மூணு மனைமகள் டென்ட், மொத்தம் நாலு டென்ட் இருக்கு. ரசூலுல்லாஹ் தொழுது வந்து பாக்குறாங்க, நிறைய டென்ட்டுகள் போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இல்ல மனைவிமார்கள்லாம் இஅ்திகாஃப் இருக்கிறாங்க அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த வருஷம் நான் இஅ்திகாஃப் இருக்கல அப்படின்ட்டு தன்னுடைய டென்ட்டை காலி பண்ணிட்டாங்க. அவங்ககிட்ட நீங்க போங்கன்னு சொல்லலை, தான் காலி பண்ணா ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருவாங்க, எல்லாருமே டென்ட்டை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு அந்த வருஷம் ரசூல்லா என்ன செய்யல, இஅ்திகாஃப் நான் இருக்கல அப்படின்ட்டு தன்னுடைய டென்ட்டை காலி பண்ணி ரசூல்லா போயிட்டாங்க. உடனே அடுத்தடுத்து அவங்களுடைய மனைவிமார்கள் என்ன செஞ்சாங்க, டென்ட்டை காலி பண்ணிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஅ்திகாஃப் இருந்தாங்க. ஒரு சூழ்நிலையின் காரணமாக என்ன செஞ்சாங்க, இஅ்திகாஃபை விட்டு அவங்க போயிட்டாங்க. இப்ப இந்த ஹதீஸை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கருத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸுடைய கடைசியில சொல்லுவாங்க, அதாவது ஷாபான் மாதத்தினுடைய அந்த கடைசி பத்து நாட்கள்ல அந்த இஅ்திகாஃப் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்களாம், அதே கலா செஞ்சாங்க அப்படின்னு. அப்ப இந்த ஹதீஸை வைத்து ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுது. ஒண்ணு, அவங்க என்ன செய்யணும், மற்ற மாதங்கள்ல இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாதத்துல இஅ்திகாஃப் இருந்தாங்க. அப்ப ramalan மாதத்துல இருந்த அந்த இஅ்திகாஃபை கலா செய்யும் முகமாக ஷாபான் மாசம் அவர் இஅ்திகாஃப் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து என்னன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய மனைவிமார்களும் இஅ்திகாஃப் இருந்தாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதம் இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது தான் மட்டும்தான் இஅ்திகாஃப் இருந்தாங்களே தவிர தனது மனைவிமார்கள் என்ன செய்யல, நீங்களும் இஅ்திகாஃப் இருக்கணும் அப்படின்னு அவங்களை என்ன செய்யல, அவங்களே ஏவவில்லை ஏவவில்லை. எனவே நீங்க இஅ்திகாஃபை கலா செய்யணுங்கிற அவசியம் இல்லை என்பதாக ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுது. இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த இஅ்திகாஃபை கலா செய்ததின் காரணமாக நாமும் என்ன செஞ்சிடணும், அது இஅ்திகாஃபை விடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் ஷாபான் மாதத்திலேயோ அல்லது அது போன்ற வேற மாதங்களிலேயோ நம்ம செஞ்சிடணும், அந்த இஅ்திகாஃபை கலா செய்து விட வேண்டும் என்று முஹத்தீஸீன்கள் என்ன செய்யறாங்க, இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதே போல நம்ம சொன்னோம், இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய என்ன செய்யக்கூடாது, வீணான பேச்சுக்கள் பேசக்கூடாது நம்ம சொன்னோம். அதனால பேசாமலே இருந்துடக்கூடாது. அதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. ஹஜரத்து ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹஜரத்து இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வர்றாங்க. ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு ரெண்டு நபர்கள் வர்றாங்க. வந்து சலாம் சொல்றாங்க. அந்த சலாமுக்கு இவங்க பதில் சொல்றாங்க. அதுல ஒரு நபர் என்ன சொன்னா சலாம் சொல்லல. வந்த ரெண்டு நபர்ல ஒரு நபர் தான் சலாம் சொன்னார், ரெண்டு சஹாபாக்களும் பதில் சொல்லிட்டாங்க. இன்னொரு நபர் என்ன செஞ்சாருன்னா சலாம் சொல்லல. அப்ப அந்த நபர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, நீங்க ஏன் சலாம் சொல்லல அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, நான் நோன்பு வச்சிருக்கிறேன். ஏன் நோன்பு வச்சா பேசக்கூடாதா? நோன்பு வச்சிருந்தா பேசக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னாரு. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆன்ல ஆயத்துக்கள் வருது. ஜும்மால நம்ம சொன்னோம், ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எல்லாம் எல்லாம் என்ன செஞ்சான், கட்டளை இட்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நான் வந்து நோன்பு வைப்பதாக நான் நேற்று செஞ்சிருக்கிறேன். லா உகல்லிமல் யௌம இன்சியா, இல்லைன்னா நான் யார்ட்டையும் நான் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன் என்று அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருக்கு கட்டளையப்பட்டுச்சு. அப்பதான் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இந்த கட்டளை வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும்தான், நம்மளுக்கு இந்த கட்டளை கிடையாது. ஏன் அவங்களுக்கு அந்த கட்டளையிடப்பட்டுச்சுன்னு சொன்னா, ஆண் துணை இல்லாமல் கர்ப்பமுற்று குழந்தையை அவர்கள் பெற்றெடுத்ததின் காரணமாக மற்ற ஆண்களிடத்துல அவங்க என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது என்பதாக அவங்களுக்கு கட்டளை ஏற்பட்டது. அந்த கட்டளை நமக்கு கிடையாது. நம்ம என்ன செய்யலாம், பேசலாம், சலாம் சொன்ன பதில் சொல்லலாம், நீங்களும் என்ன செய்யலாம், மீண்டும் சலாம் சொல்லலாம் என்பதாக அந்த மனிதருக்கு ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உபதேசம் செஞ்சு அனுப்புனாங்க என்பதாக ஹதீஸையில பார்க்க முடிகிறது. ஆகவே அந்த இறுதி பத்துல நாம் இருக்கக்கூடிய அந்த இஅ்திகாஃப் இருக்கிறதே மிக முக்கியமான ஒரு இபாதத். அந்த இபாதத்தை நாம் அனைவரும் என்ன செய்யணும், அதை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். அந்த இபாதத்தை நாம் முழுமையாக நாம் கலந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும். இந்த இஅ்திகாஃபுடைய நோக்கமே அதுதான். தக்குவா என்று சொல்லக்கூடிய இறை அச்சம் நம்முடைய உள்ளத்துல வரும். இதுதான் மிகப்பெரிய ஒரு நோக்கம். நோன்பு கடமையாக்கப்பட்டது அதுக்காக வேண்டிதான். நீங்க தக்குவாவுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் இஅ்திகாஃப் இருக்கிறாங்களோ அந்த இஅ்திகாஃப் இருப்பதனுடைய நன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது மிகவும் அலாதியானது. நிறைய நன்மைகள் அல்லாஹ் கொட்டி கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல நம்ம என்ன செய்வோம், இஅ்திகாஃப் இருந்தா என்ன நன்மை எப்படி நம்ம சொன்னோம். அதாவது பத்து நாள் இருந்தா இந்த நன்மை இருக்குது, அதே போல ஒரு நாள் இருந்தா என்ன நன்மைங்கிறத நம்ம ஜும்மா பயான நம்ம சொன்னோம். இது அல்லாமல் நிறைய நன்மைகளை என்ன செய்றாங்க முஹத்திஸீன்கள் நமக்கு எழுதி தர்றாங்க. அப்ப அது நன்மைகள் சம்பந்தமா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் நம்ம என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். நம்ம என்ன செய்யணும், இஅ்திகாஃப் நாமளும் இருக்கணும், பிறர்கள் நம்ம என்ன செய்யணும், இஅ்திகாஃப் இருப்பதற்கு நம்ம தூணணும். சரி, ஆண்கள் பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கணும். இப்ப பெண்கள் வீட்டுல இஅ்திகாஃப் இருக்கலாமா சொன்னா தாராளமாக இருக்கலாம். அதாவது வீட்டுல எப்போதும் அவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களுக்கு தனியா ஒரு இடத்தை ஒதுக்கிடணும். அந்த இடத்துல தான் அவங்க அமர்ந்திருக்கணும். சுய தேவைகள் ஏற்படும் பொழுது அவங்க என்ன செய்யணும், அந்த இடத்தை விட்டு வெளியே வரணும். மற்ற நேரங்கள் பூரா எங்க இருக்கிறாங்களோ ஒரு ரூம் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த ரூம்ல தான் இருக்கணும். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல ரூம்ல அதுலேயே எல்லாம் அட்டாச் பாத்ரூம்ல எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க அங்கேயே இருக்கணும். அந்த இடத்த விட்டு என்ன செய்யக்கூடாது, வெளியே வரக்கூடாது. ஏன்னா நான் வந்து சமையல் பண்ணணும் வெளியில வர சொன்னா அதெல்லாம் வரக்கூடாது. இல்லை நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கிறேன், வேற யாரும் துணைக்கு யாரும் கிடையாது, கணவனுக்கு பிள்ளைகளுக்கு சமைச்சு போடணும்னு சொன்னா தாராளமா என்ன செய்யலாம். ஆனா யார்ட்டையும் பேசக்கூடாது. பேசாம தன்னுடைய ரூம்ல இருந்து வெளியாகி சமையலை செஞ்சு வச்சுட்டு மீண்டும் எங்க எங்க போயிடணும், அவங்க மீண்டும் அந்த ரூமுக்கு போயிடணும். இஅ்திகாஃப் இருக்கிற வரைக்கும் இதையே அவங்க என்ன செய்யணும், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய இறுதி பத்தில் இஅ்திகாஃப் என்று சொல்லக்கூடிய இந்த உயர்தரமான ஒரு இபாதத்தை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.